விசுவாசத்தினாலே கடலையும் கடப்பாய், பயப்படாதே. எபிரெயர் பதினொன்று இருபத்தி ஒன்பது. விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை கடந்து போவது போல கடந்து போனார்கள். எகிப்தியர் அப்படி செய்ய துணிந்து அமிழ்ந்து போனார்கள். விசுவாசம் என்பது பரலோக வாழ்விற்குரியது. பரலோக வாழ்வை மனிதனை தவிர வேறு எந்த உயிரினத்தாலும் அடையவே முடியாது. அதனால்தான் இந்த பூமியிலே மனிதன் மட்டுமே விசுவாசத்தை பெற்றுக்கொள்கிறான். எந்த விலங்கிற்காவது விசுவாசம் என்ற ஒன்று இருக்கிறதா? நாய்க்கு விசுவாசம் இருக்கிறது என்று சொல்வார்கள். அந்த விசுவாசம் வேறு. அது நன்றியுள்ள குணத்தை குறிக்கிறது. அது விலங்குகளிடமும் காணப்படுகிறது, எல்லா மனிதர்களிடத்திலும் கூட அந்த நன்றியுணர்வு காணப்படுகிறது. ஆனால் நமது வேதம் நமக்கு கற்றுத்தரும் விசுவாசம் என்பது தேவன் மீதான விசுவாசத்தை குறிப்பிடுகிறது. நம்ம உண்டாக்கிய ஒரு தேவன் இருக்கிறார், நம்மை வழிநடத்தி செல்கிற ஒரு தேவன் இருக்கிறார், நமக்குரிய எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார், நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையை கொண்டிருப்பது தான் விசுவாசம். இந்த விசுவாசம் நமக்கு இருந்தால் நாம் எல்லா சூழ்நிலைகளையும் மனரம்யமாக மேற்கொள்ளுவோம். இஸ்ரவேலர் தேவன் மீது வைத்திருந்த விசுவாசத்தினாலே சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையை கடந்து போவது போல கடந்து விட்டார்கள். இதை பார்த்த எகிப்தியர்களுக்கும் நம்பிக்கை வந்தது. நமக்கு அடிமைகளாக இருந்த இந்த இஸ்ரவேலரே இந்த சிவந்த சமுத்திரத்தை கடந்து போய்விட்டார்கள். அவர்களை விட பலசாலிகள் நாம். இந்த சிவந்த சமுத்திரத்தை அவர்களை விட வேகமாக நம்மால் கடக்க முடியும் என்ற நம்பிக்கையை தங்கள் மீது வைத்து களத்தில் இறங்கினார்கள். அவர்கள் தேவன் அவர்களை நடத்தி கொண்டு செல்கிறார், அவர்கள் கடந்து போகட்டும் என்று சொல்லி இஸ்ரவேலர்கள் தேவனை நோக்கி பார்க்க பார்த்தது போல இவர்கள் பார்க்கவில்லை. அதனால் சிவந்த சமுத்திரத்தை கடக்க முயற்சித்து அமிழ்ந்து மாண்டு போனார்கள். தேவனை நோக்கி பார்த்தால் மட்டுமே விசுவாசம் வரும். நமது சுய பலத்தையும் உலகத்தையும் நோக்கி பார்த்து கொண்டிருந்தால் தற்பெருமைதான் வரும். அதனால் தேவனை நோக்கி பார்த்தே விசுவாசத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். விசுவாசம் இருந்தால் மட்டுமே நம்மால் தேவனோடு பயணிக்க முடியும். உங்கள் வாழ்விலும் சிவந்த சமுத்திரம் போன்ற கடுமையான பிரச்சனைகள் எதிரே வந்து நிற்கின்றனவா? பயப்படாதிருங்கள். சிவந்த சமுத்திரத்தை விட பெரியவர் நமக்கு உண்டு. அவரை நோக்கி பாருங்கள். உங்கள் விசுவாசத்திலே அதை எளிதாக கடந்து ஆனந்த வாழ்வு வாழ்வீர்கள். ஆமேன்.